இன்றைய அண்மை செய்தி என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, புதுக்கோட்டை புதுக்குளத்தை பற்றி நம்ம வந்து செய்தியாளர் சுரேஷ் இப்பொழுது நம்ம இணைப்பில் உள்ளார். அவர்கிட்ட வந்து நம்ம வந்து புதுக்கோட்டை புதுக்குளத்தின் நிலைமையை பற்றி நம்ம வந்து கேட்டு அறிஞ்சிக்கலாம். வணக்கம் சுரேஷ், நீங்கள் வந்து இப்போ புதுக்கோட்டை குளத்தில் இருக்கிறீர்களா இல்லை வேறு எங்கேயாவது அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறீர்களா? ஆம், சொல்லுங்கள் சுரேஷ். நான் இப்பொழுது பார்த்தீங்கள் அப்படி என்றால், நான் வந்து புதுக்கோட்டை புலத்து குளத்திற்கு என்னால் இங்கு செல்ல இயலாது. நீங்கள் கொடுக்கும் சம்பளத்திற்கும் நான் வாங்கும் வருமானத்திற்கும் நான் வந்து புதுக்கோட்டை குளத்திற்கு அதான் சாரி குளத்திற்கு நான் வந்து சென்று அங்கிருந்து நான் வீடியோ எடுக்க டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அதனால் அந்த இப்போதைக்கு நான் போகலாம். ஏஐயோட உதவியோடு நான் வந்து ஃபோட்டோஸை கலெக்ட் பண்ணியிருக்கேன். அந்த ஃபோட்டோஸ் வச்சு உங்களுக்கு நான் வந்து தகவல் தெரிவிக்கிறேன் சுரேஷ். ஆ அப்படி சொல்லுங்கள், இப்போ வந்து புதுக்கோட்டை நிலைமையை பற்றி என்னென்று சொல்லுங்கள். புதுக்கோட்டை புதுக்குளத்தோட நிலைமையை பற்றி கூறுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா சுரேஷ், புதுக்கோட்டை புதுக்குளம் என்பது குடிநீராக முதலில் இருந்தது. குடிநீரிலிருந்து குடிநீராக இல்லாமல் மாற்றப்பட்டது. அதுக்கப்புறம் போட்டிங் இந்த மாதிரி செயல்பாடுகள் செய்து பார்த்தோம்னா அதுவும் ஃபெயிலியர் ஆனிச்சு. புதுக்கோட்டை புதுக்குளம் பார்த்தீங்கள் என்றால் மிகவும் மோசமான நிலையில் காணப்பட்டது. அதற்கு பின் வந்த கலெக்டரோட உத்தரவின்படி புதுக்கோட்டை புதுக்குளம் கொஞ்சம் சுத்தப்படுத்தப்பட்டு ஒரு நீட்டாக ஒரு வாக்கிங் செல்வதற்கு ஒரு போதிய இடமாக நமக்கு வந்து அதை அமைச்சு கொடுத்தாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி வந்த கலெக்டர்லாம் இங்கே வரலையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாருமே அந்த பக்கம் எட்டி பார்க்கல, அதை சுத்தப்படுத்தணும்னு தோணலை. இவங்க அங்கே வாக்கிங் செய்கிற கொஞ்சம் இடம் நல்லா இருக்கிறனால அதையே அவங்க சுத்தப்படுத்தி யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு அருகில் பார்த்தீங்க அப்படின்னா திருவள்ளுவர் சிலை ஒன்று புதருக்குள் மண்டியபடி சிலை மறைக்கப்பட்டு ஒரு சிலை இருந்தது. இப்பொழுது தான் ரோடு பணிகள் தொடங்குவதனால அந்த சிலைகள் வந்து வெளியே வந்து வந்திருக்கிறது. இப்பொழுது பார்த்தீங்களானால் புதுக்குளம் எதற்கு ஃபேமஸ் ஆனது என்று பார்த்தீங்கன்னா, புதுக்கோட்டை மன்னராட்சி முன்னால் நடந்துகிட்டு இருக்கிறது கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா காதலர்களோட ஆட்சி தான் அங்கே நடக்கின்றுட்டு இருக்க மாதிரி எல்லாருமே சொல்கிறாங்க. ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா, முன்னால் விட இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலை விட இப்பொழுது காதலரோட வரத்து வந்து ரொம்ப மிகவும் அதிகமாக இருக்கின்றதுனால அந்த காதலர்களோட செயல்பாடுகளை முகம் சுளிக்க வைக்கிறதாகவும் அங்கு வாக்கியம் செய்கிறவர்களும் கூறப்படுகின்றன. காதலர்கள் வந்து மிக கொஞ்சம் தன்னை கட்டுப்படுத்தி கொண்டு இங்கே வந்து இருக்கும்படி கொஞ்சம் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அவர் வாக்கிங் செய்யும் பொழுது புதருக்குள் சில பேரும் வெளியிலும் அமர்ந்து பேசிக்கொள்வதையும் காணப்படுகிறது. மிஸ்டர் சுரேஷ், காதலர்களோட வரத்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து வெளிநாட்டு வரத்துகளும் மிகவும் அதிகமாக உள்ளதாகவும் கூறப்படுகிறது. இங்கு சுற்றுவட்டார பகுதியில் பார்த்தபடியும் இந்த வெளிநாட்டுகள் வரத்து, வெளி ஊர்களிலும் வரத்து காதலர்கள் வந்து மிகவும் அதிக அளவில் காணப்படுகின்றனர். முக்காடை போட்டுக்கொண்டு பக்கத்தில் டீ கடையில் டீ சாப்பிட்டுட்டு மதிய உணவு அங்கனே உணவு அருந்திவிட்டு பக்கத்தில் தியேட்டர் உள்ளது, அங்கிட்டு டீ படம் பார்த்துவிட்டு புதுக்குளத்தை நாடி வரும் காதல் ஜோடிகளின் எண்ணிக்கை வந்து மிகவும் அதிகமாக உள்ளன. இதனை வந்து கட்டுப்படுத்துவதற்கான காதலர் தினம் முக்கியமான நேரங்களில் பார்த்திங்கன்னா புதுக்கோட்டை புதுக்குளம் வந்து மிகவும் சிறப்பானதாகவும் மிகவும் காதலர்களோட வரத்து அதிகமாகவும் உள்ளது. இதில் பல ஸ்டூடெண்ட்டுகளும் இங்கே வந்து படிக்கிற மாதிரி நோட்டுகளை வைத்து கொண்டு எழுதுகிறார்கள். சில கமெண்ட் அடித்து சிரித்து கொண்டு பசங்கள் எல்லாருமே சுற்றி ஜாலியாக இருக்கிறாங்க.
அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பசங்க, அப்புறம் ஒன்றுமே இல்லாதவர்கள் சில பேர், ஏழைகள் சில பேர், சில குடிகாரர்கள், எல்லோருமே சுற்றி வர்றதுக்கான ஒரு இடம் சுற்றுலாத்தலமாக நம்ம புதுக்கோட்டை புதுக்குளம் ப காணப்படுகின்றன. இதில் முகம் சுளிக்க வைக்க ஏன் இந்த புதுக்குளம் விஷயத்தை நம்ம பேசுகிறோம் என்றால், முகம் சுளிக்கும் விதமாக காதலர்களோட செயல்பாடுகள் உள்ளதாகவும் நமக்கு சில மளிகை கடைக்காரர்கள் கூறியதுனால அந்த மளிகை கடைக்காரர் பேரை நம்ம வந்து அறிவித்தோம்னா அவனை போட்டுருவாங்க. அதனால் அவர் பேரை அறிவிக்காமல் நம்ம வந்து இந்த டாப்பிக்கை நம்ம வந்து இப்போட முடிச்சுக்கிறோம். வரத்து கொஞ்சம் அதிக அளவில் இருக்குது. போலீஸ் இதெல்லாம் கண்டுக்கலையா, கலெக்டர் இதெல்லாம் கண்டுக்கலையா அப்படின்ற சில கேள்விகள் வந்து ஏற்படுகிறது. புதருக்குள் காதலர்கள், சண்டை சச்சரவு, படிக்கும் ஸ்டூடெண்ட் எல்லோரும் முக்கால்வாசி பேர் அங்கே தான் இருக்காங்க. அதனால் சில கட்டுப்பாடுகள் கொண்டு வந்து, இல்லை சில வ இதை வைத்து நம்ம வருமானம் ஏற்படுத்துவதற்காக ஈட்டுவதற்காக ஒரு காதலர்கள் உள்ளே வர்றதுக்கு பூரா டிக்கெட்டு போடலாம், எதுவுமே பண்ணாமல் சும்மா ஓப்பன் பிளேஸாகவும் சும்மா வெறும் இதுவாகவும் இருக்கிறதுனால புதுக்கோட்டைக்கு எதுவும் ஒரு பெயிண்ட் அடிக்கலாம், அதாவது வேக கட்டுப்பாட்டு இதுக்கெல்லாம் ஒரு வெள்ளை பெயிண்ட் அடிக்கலாம், காசு வாங்கி வசூல் பண்ணி, இந்த மாதிரி எதுவுமே செய்யாமல் அது வந்து சும்மா ஒரு இடமாக போட்டு வைத்துள்ளார்கள். இதனை க கலெக்டர் கண் முன் நிறுத்தி சில இதுக்கெல்லாம் கொண்டு போய் இந்த நியூஸை கொண்டு போய் நம்ம இதுபடி ஏதாவது டெவலப் ஆகுதா என்னன்றதை பார்ப்போம். இந்த காதலர்கள் ஏன் இங்கே வர்றார்கள் என்னன்றது அது வந்து ரீசன் வந்து என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா அது அவங்களோட பிரச்சனை. அவங்க வர்றாங்க, வந்துட்டு உட்காந்து பொழுதன்னைக்கு அங்கே தான் இருக்காங்க, சாயந்தரம் வரைக்கும் அங்கே இருந்துட்டு சாயந்தரமாக கிளம்பி ஸ்கூல் முடிஞ்சு போகிற மாதிரி காலேஜ் முடிஞ்சு போகிற மாதிரி கிளம்பி போகிறாங்க. போயிட்டு அங்கே பக்கத்தில் சாப்பிட்டுக்கிறாங்க, டீ கடையில் உட்காந்து டீயை சாப்பிட்டு போகிறாங்க. இது வந்து அந்த டீ கடைக்காரர்கள், அங்கே உள்ள வேலை பார்க்குறவர்கள், அங்கே உள்ள மளிகை கடைக்காரர்கள் எல்லாருக்கும் முகம் சுளிக்க வைக்கிறது. ஏன் இப்படி இருக்கிறார்கள், பெண்கள் ஏன் இவ்வளவு இருக்கிறார்கள், இப்போ ஆண்கள் ஏன் இப்படி கூட்டிகிட்டு வர்றாங்க, எல்லாருக்கும் ஒரு சுற்றுலாத்தலமாக அமைந்தாலும் இது முகம் சுளிக்க வைக்கும் கூடிய ஒரு சில செயல்பாடுகளாக காணப்படுகிறது. வரத்து மிக விட அதிகமாக இருக்கிறதுனால காவலர்கள் வந்து சில கட்டுப்பாடுகளை கொண்டு வர மாதிரி கே தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம் மிஸ்டர் சுரேஷ். இப்பொழுது நாம் வந்து நேரலை நம்ம வந்து வீடியோ இங்கே எடுக்க முடியாது, அதனால் நம்ம வந்து பேச்சில் நம்ம பேசுவோம். நன்றி, வணக்கம் சுரேஷ். நம் செய்தியாளர்கள் இப்போ சொன்னது பார்த்திங்கன்னா, புதுக்கோட்டை புதுக்குளத்தில் காதலர்கள் வரத்தும் சில சரக்கு அடிக்கக்கூடிய சில பேர்களும் சில வாக்கிங் செய்யக்கூடியவர்களும் அங்கே தான் இருக்காங்க, போகிறாங்க, காலையிலையும் போகிறாங்க, சாயந்தரம் போகிறாங்க. முகம் சுளிக்க வைக்கிற மாதிரி எதுவும் செய்யலாம் ஒரு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.